ஹாய் வியூவர்ஸ், ஜூஸியான கலர்ஃபுல்லான டேஸ்டான ஜாங்கிரி எப்படி வீட்டிலே செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது போல் 1 கப் வெள்ளை உளுந்து எடுத்துக்கோங்க. 1 கப் வெள்ளை உளுந்துக்கு 2 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி எடுத்துக்கணும். உளுந்தையும் பச்சரிசியும் ஒன்றா போட்டு வாட்டர் விட்டு நல்லா அலசி வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு 2 ஹவர்ஸ் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. 2 ஹவர்ஸ் ஊறினதும் உளுந்தை மறுபடியும் ஒரு 3-4 டைம்ஸ் வாட்டர் விட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். அப்படின்னு 3-4 டைம்ஸ் வாஷ் பண்ணும்போது தான் உளுந்தில் இருக்கக்கூடிய அந்த ராஸ்மல் போகுங்க, ஜாங்கிரியில் அது தெரியாமல் இருக்கும். இப்போ ஒரு 1/4 கப் ஐஸ் வாட்டர் ஊற்றி இந்த மாதிரி உளுந்தை ஸ்மூத் பேட்டராக அரைச்சிக்கலாம். நீங்கள் கிரைண்டர்லேயும் போட்டு இட்லிக்கு புசு புசுன்னு நம்ம ஆட்டுவோம் இல்லைங்களா, அது போல் ரொம்ப வாட்டர் விட்டுறாமல் நல்லா இது போல் கிரைண்டர்லேயோ இல்லை மிக்சியிலோ இது போல் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணியில் போடும்போது இது போல் பந்து மாதிரி மிதந்து உளுந்து மேலே வரும். இப்போ தேவையான பொருட்களை பார்க்கலாம். நான் பாரிஸ் ஒயிட் சுகர் எடுத்திருக்கேன். அது டஸ்ட் ஃப்ரீயாக இருக்கும், சிரப்புக்கு ரொம்ப நல்லது. மந்திரா கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். அரைச்சி வச்ச batter 1/4 cup cornflour, orange red colour. இந்த கலர் ஜாங்கிரிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சிரப்பில் போடுறதுக்கு ரோஸ் மில்க் எசன்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு லெமன், ஒரு பிஞ்ச் சால்ட், 1 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி. ஸோ இதையெல்லாம் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பேட்டரில் எடுத்து வச்ச 1 பிஞ்ச் சால்ட், 1/4 டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக ஆரஞ்சு ரெட் கலரை போட்டுக்கோங்க. போட்டு ஒரு விஸ்க் வச்சு, விஸ்க்லேயோ கையிலையோ, விஸ்க் இருந்தால் இன்னும் நமக்கு சௌகரியமாக இருக்கும். நல்லா ஒரு 10 மினிட்ஸ்க்கு கண்டினியூஸாக இது மாதிரி மாவை நல்லா பேட்டர் நல்லா அடித்து கொடுங்க. கண்டினியூஸாக இது மாதிரி கலக்கி விட்டுட்டே இருங்க. ஸோ பேட்டர் நல்லா ஸ்மூத் ஆகிக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்மூத் ஆகிக்கிச்சு. இப்போ நம்ம பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. சுகர் சிரப் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் 2.5 கப் சுகர் எடுத்திருக்கேன். 2.5 கப் சுகருக்கு 1.5 கப் வாட்டர் எடுத்திருக்கேன். 1.5 கப் வாட்டர் விட்டுக்கோங்க. இதை நல்லா சூடு பண்ணி சுகர் நல்லா கொதி வந்து கரைஞ்சி இது போல் கொதிக்கையில் ஒரு 7 நிமிஷம் கழித்து சிரப்பை தொட்டு பார்த்தீங்கன்னா 2 விரலால் தொட்டு பார்க்கும்போது நல்லா பிசு பிசுன்னு இருக்குங்க. 2 விரலுக்கு இடையில பிசு பிசுப்பாக இருக்கும். கரண்டியில் நீங்கள் சுகர் சிரப்பை இது போல் ஃப்ளோ பண்ணி விடும்போது ஒரு லாங்கான ஸ்ட்ரிங் கிடைக்கும் நமக்கு. இது போல் கிடைக்கும் பாருங்கள்.
இந்த ஸ்டேஜில் சிரப்பை நீங்கள் இந்த மாதிரி கையில் இப்படி தொட்டு ரெண்டு விரலால் இப்படி தொடும்போது நல்லா பிசு பிசுன்னு இருக்குங்க. ஒரு விரலுக்கும் இன்னொரு விரலுக்கும் இடையில நல்லா அந்த பிசு பிசுப்பு தன்மை நல்லா தெரியும். ஸோ இந்த ஸ்டேஜ் போதுமானது சுகர் சிரப்புக்கு. இப்போ எடுத்து வச்சுருக்க ஏலக்காய் பொடி ஒரு 3 pinch orange red colour, 5 drops rose essence, இதையெல்லாம் போட்டு நல்லா இது போல் கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 5 drops lemon, 3 drops or 5 drops புளிஞ்சுக்கலாம். 5 drops வரைக்கும் புளியலாங்க, ஒன்றும் மிஸ்டேக் ஆகாது. உங்களுக்கு அவ்வளோ வேண்டான்னு தோணுச்சுன்னா நீங்கள் 3 ட்ராப்ஸோட கூட நிறுத்திக்கலாம். நான் 5 ட்ராப்ஸ் புளிஞ்சிருக்கேன். இது சுகர் சிரப்பை கிறிஸ்டலைஸ் ஆகாமல் தடுக்குங்க. இப்போ இதை ஒரு 2 நிமிஷம் இந்த ஸ்டேஜில் கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம சுகர் சிரப் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஜாங்கிரி புளியலாம். நான் ஜாங்கிரி புளி இது போகிற ஒரு அகலமான தட்டு எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த தட்டில் ஹாஃப் பிளேட் வரைக்கும் ஆயில் ஊற்றிக்கோங்க. இந்தளவுக்கு ஆயில் ஊற்றுனீங்கன்னா தான் உங்களுக்கு ஜாங்கிரி புழிஞ்சு திருப்பி விடுறதுக்கும் சௌகரியமாக இருக்கும். கடாயை விட இது போல் பிளேட்ஸ் ரொம்ப ஜாங்கிரி புளிய சௌகரியமாக இருக்குங்க. எண்ணெய் காஞ்சதும் சில நேரங்களில் கடலை எண்ணெய் நல்லா நுரைச்சி பொங்கி வருங்க நம்ம பலகாரத்துக்கு பேட்டர்லாம் புளியும் போது. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக எண்ணெய் காஞ்சதும் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சின்ன சிறிதளவு புளியை உருட்டி அந்த காஞ்ச எண்ணெய்க்குள்ளே போட்டு எண்ணெயை முருக விடுங்க. ஆக்சுவலாக இதை வந்து எண்ணெயை முருக விடுறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு 2 நிமிஷம் புளி எண்ணெய்க்குள்ளே இது போல் நுரைச்சி கொதிச்சு வந்ததுன்னா எண்ணெய் பொங்கி வர அந்த தன்மை கண்ட்ரோல் ஆகிக்கும். ஸோ 2 நிமிஷம் கழித்து இந்த புளியை வெளியே ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஸோ பிகினர்ஸ் புதுசாக ஆயிலில் பலகாரம் செய்கிறவங்க இது போல் நுரைச்சி வரையில் உள்ள பலகாரம் என்ன கண்டிஷனில் இருக்குதுன்னு தெரியாமல் தடுமாறுவாங்க. இது மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாம் நடக்கும். ஸோ அது போல் இருக்காமல் இருக்கிறதுக்கு பொங்கி வர மாதிரியான தன்மையில் இருக்கக்கூடியது தான் கடலெண்ணெய்.
சூடாயிடுச்சா?
ஒரு சின்ன இந்த சைஸ் புளியை இந்த சூடான எண்ணெயில் போட்டு ஒரு 2-3 நிமிஷம் கழித்து நீங்கள் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் பேட்டரை இது மாதிரி புழிஞ்சு விட்டுக்கலாம்.
சூடாயிடுச்சுன்னா
அப்படி புழிஞ்சு விடையில் எண்ணெய் பொங்காதுங்க. பாரு எண்ணெய் பொங்க கிடையாது. ஸோ ஜாங்கிரி இது போல் நீங்கள் புழிஞ்சு விடலாம். இது 2 புறமும் ஒரு 6 நிமிஷத்துக்கு நல்லா திருப்பி திருப்பி விடுங்க. பிழிஞ்சு விடணும். பிழிஞ்ச உடனே உடனே பல இதை திருப்பி விடக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் கழித்து திருப்பி விடுங்க. ஒரு 6 நிமிஷத்தில் நல்லா ஸ்டிஃபாக வெந்து ஜாங்கிரி ரெடி ஆயிரும். சூடாக இருக்கிற அந்த ஜாங்கிரியை எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்க சிரப்பில் போட்டு இது போல் லைட்டாக 2 புறமும் திருப்பி விடுங்க.
ஜாங்கிரி நல்லா மடமடன்னு ரெண்டு புறமும் வேகிறதுக்கு ரெண்டு புறமும் திருப்பி திருப்பி விடணும். நல்லா இது போல் ஸ்டிஃபாக வெந்ததுக்கப்புறம் எடுத்து சுகர் சிரப்பில் இது போல் போட்டு ஒரு 3 நிமிஷம் சுகர் சிரப்பில் நல்லா ரெண்டு பக்கமும் சிரப்பு படுற மாதிரி திருப்பி விட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. 3 நிமிஷம் கழித்து நீங்கள் சிரப்பிலேருந்து ஜாங்கிரிகளை வெளியே எடுத்துக்கலாம். இந்த சூடான ஜாங்கிரி சிரப்பை அப்சர்வ் பண்ணிக்கிட்டு 3 நிமிஷத்தில் ஜாங்கிரி ரெடி ஆகிடும் நமக்கு. பாருங்கள், ஜாங்கிரி புளியும் போது இப்போ இதில் பெரிய சைஸில் ஒன்று வந்திருக்கு பார்த்தீங்களா, அகலமாக பிரிஞ்ச மாதிரி. எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக வச்சுட்டு நீங்கள் ஜாங்கிரி புழிஞ்சாலும் இந்த மாதிரி பிரிஞ்சு போயிடும். எண்ணெய் சூடானதும் எண்ணெயை மீடியம் ஃப்ளேமில் வச்சே தான் ஜாங்கிரி புழியணும். அப்புறம் கை நீங்கள் பைப்பிங் பேக்கில் பேட்டர் வச்சு நீங்கள் கையில் புழியும் போது நீங்கள் அகலமான சர்க்கிளாக ஃபார்ம் பண்ணிங்கனாலும் இது போல் பிரிஞ்சு போகும். நான் அதனால தான் ஒன்று அந்த மாதிரி அகலமாக பண்ணி காட்டியிருக்கேன். உங்களுக்கு அடுத்த ஸ்டெப்பில் கரெக்டான சைஸில் என்ன மாதிரி புளியறதுங்கிறத பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதை வந்து சிரப்புக்குள்ளே போட்டுக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி பொறுமையாக ஒரு சர்க்கிள் ஃபார்ம் பண்ணணும். அடுத்த சர்க்கிள் போட போட சர்க்கிள் சைஸை குறைச்சிக்கிட்டே கொண்டு வந்து சென்டருக்குள்ளே சுற்றி மிடில் நிறுத்திடணும். ஒரு சர்க்கிள், ரெண்டாவது சர்க்கிள் சென்டரில் கொண்டு வந்து மிடில் நிறுத்தணுங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு சர்க்கிள், ரெண்டாவது சர்க்கிள் அப்படியே சென்டருக்கு கொண்டு வந்து மிடில் நிறுத்திடணும். நீங்கள் அவுட்டரில் கொண்டு போனீங்கன்னா பிரிஞ்சு போயிடும். பாருங்கள், அந்த லாஸ்ட்டில் இப்போ புளியறதை கவனிச்சுக்கோங்க. நீங்கள் சின்ன சின்னதாக இது போல் நெருக்கமாக புழிஞ்சு கற்றுக்கோங்க. இது மினி ஜாங்கிரிக்கு இது போல் தான் புளிவாங்க. நான் சின்ன ஒரு சன்ஃப்ளவர் ஆயில் கவரை வச்சு பைப்பிங் பேக் நானே ரெடி பண்ணி தாங்க செஞ்சுருக்கேன். பைப்பிங் பேக் நாமளே வீட்டிலே ரெடி பண்ணிட முடியும். இந்த மாதிரியான கொஞ்சம் திக்கான கவரில் பண்ணிங்கன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும் பேட்டர் புழிஞ்சு விடுறதுக்கு. மெலிசான பாலித்தீன் கவர்ல எல்லாம் பைப்பிங் பேக் பண்ணி காட்டியிருக்காங்க. அதை விட இந்த மாதிரியான கவர்கள், ஆயில் கவர் ரொம்ப சௌகரியமாக இருக்கும். கொஞ்சம் திக்கான கவர்ஸ் நமக்கு சௌகரியமாக இருக்குங்க.
ஒரு 6 நிமிஷத்துக்கு ரெண்டு புறமும் இது போல் திருப்பி திருப்பி விடுங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். பாருங்கள், அப்படியே ஓவரால் எல்லா ஜாங்கிரியும் கலர் அப்படியே ஒரே மாதிரி மாறிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ரெடியாக இருக்குது. எடுத்து நம்ம சுகர் சிரப்பில் போட்டு ஒரு 3 நிமிஷம் கழித்து 3 நிமிஷம் வரைக்கும் சுகர் சிரப்பிலே இருக்கட்டும். சூடாக நீங்கள் போடும்போது இது போல் அப்சர்வ் பண்ணிக்கும். பாருங்கள், க்ளோஸாக கட்டியிருக்கேன். ஸோ இப்போ இதை எடுத்து சிறிது நேரம் ஒரு வடிகட்டியில் வச்சுடுங்க. இப்போ அதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா சிரப்பெல்லாம் வெளியில் வடிஞ்சிடும். சிரப்பில் போட்டதும் ரொம்ப வேகமாக அழுத்தி எடுக்காதீங்க, மெதுவாக எடுங்க. இப்போ ஒரே ஷேப்லேயே புளிச்சு காட்டியிருக்கேன் பாருங்கள். இதுக்கு பைப்பிங் பேக் எப்படி நம்ம வீட்டிலே ரெடி பண்ணுறதுங்கிறத நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் நான் போடுறேங்க, நீங்கள் அதில் பார்த்துக்கோங்க. ஸோ கலர்ஃபுல்லான சுவையான டேஸ்டான ஜாங்கிரி நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிட முடியுங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். பிகினர்ஸ் ஃபஸ்ட்டு புளியல் ஆயிலில் நீங்கள் வந்து பேட்டர் புளியலில் கொஞ்சம் அந்த சைஸஸ் வந்து ஃபஸ்ட்டு 1 2 நிறையா புழிஞ்சு விட்டுடாமல் ஃபஸ்ட்டு எண்ணெயில் பிரிஞ்சிடாமல் கரெக்டான பேட்டராக ரெடி பண்ணியிருக்கீங்களான்னு சின்ன சின்ன குட்டி குட்டி காயின் சைஸில் வட்டங்களாக போட்டு ஒரு 3 4ன்னு போட்டு ட்ரை பண்ணி கற்றுக்கோங்க. அது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகி வந்ததுக்கப்புறம் நீங்கள் இந்த போல் சர்க்கஸ் அடுத்த லெவலுக்கு பிழிஞ்சு ட்ரை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஒரு பேட்டர் அதோட கன்சிஸ்டன்சி எல்லாமே நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களாலையும் வீட்லேயே ஈஸியாக ஜாங்கிரி பண்ணிட முடியுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஜூஸியான, கலர்ஃபுல்லான, டேஸ்டான, சுவையான ஜாங்கிரியை உங்கள் வீட்டிலே செஞ்சு இந்த தீபாவளிக்கு என்ஜாய் பண்ணுங்கள். பாருங்கள், ஒரு சர்க்கிள், அந்த சர்க்கிள்குள்ளே சர்க்கிளாக சென்டராக முடிங்க. இவ்வளவே தாங்க ஜாங்கிரி புளியறது. செஞ்சு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.
இப்போ இந்த பைப்பிங் பேக்கோட டாப்பில் நான் வெறுமனா கையில் ட்விஸ்ட் பண்ணி வச்சு மட்டுமே தான் இப்போ நான் ஆயிலில் புழிஞ்சு விட்டுருக்கேங்க. ஸோ பிகினர்ஸ் கொஞ்சம் அதுவும் கஷ்டம். ஏன்னா நீங்கள் அழுத்தி புளிவீங்க, அப்படி புளியும் போது பேட்டர் கொஞ்சம் மேல் பக்கமும் பிதுங்கி வருங்க. ஸோ அப்படி இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் சிரமமே படாமல் ஈஸியாக பேட்டரை பிழிஞ்சு விடுறதுக்கு உங்களுக்கு ஈஸியான ஒரு மெத்தட் இதுக்கு பின்னாடி சொல்லியிருக்கேன் பாருங்கள். அது போல் செஞ்சு பார்த்து இன்னும் சிரமமே இல்லாமல் அழகாக உங்கள் பேட்டரை ஆயிலில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். பாருங்கள், ஜூஸியான நம்ம ஜாங்கிரி ரெடி ஆகிடுச்சு. அப்சர்வ் பண்ணிக்கிட்டு கடையில் கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு பெர்ஃபெக்டான ஷேப் தான் வேணும்லாம் அவசியம் இல்லைங்க. ஓரளவுக்கு கிடைச்சா கூட போதும். ஸோ பிகினர்ஸ் நீங்கள் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்களும் கற்றுக்குவீங்க. நீங்களும் வீட்டிலேயே ஜாங்கிரி செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. ரொம்பவே ஈஸியான மெத்தடு தாங்க. டேஸ்டான ஜூஸியான நம்ம ஜாங்கிரி ரெடி. இங்கே பாருங்கள், இந்த பைப்பிங் பேக்கில் மேலே நான் ஒரு கிளிப் இது போல் போட்டிருக்கேன். மேலே நல்லா ட்விஸ்ட் பண்ணி முறுக்கி விட்டு பேட்டர் உள்ளே ஊற்றி டாப் போர்ஷனை நல்லா ட்விஸ்ட் பண்ணி முறுக்கி விட்டு அந்த முறுக்கி விட்ட இடத்துல நல்லா இருக்க இந்த மாதிரி கிளிப்பை போட்டு விட்டுடுங்க. இப்போ இந்த கிளிப் போட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் கூட கையில் புழியும் போது, நான் கையில் முறுக்கி ட்விஸ்ட் பண்ணி புழிஞ்சேன், அப்போ கூட கொஞ்சம் பேட்டர் மேலே எலும்பி வர்றதுக்கு சான்ஸ் அதிகம் இருக்குது. ஆல்ரெடி போடுறவங்களுக்கு ஈஸியாக பண்ணிவிடுவாங்க. பிகினர்ஸ் சிரமங்கிறதுனால இந்த மாதிரி கிளிப் முறுக்கி விட்டு கிளிப்பை போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இது போல் புழிஞ்சு விடுங்க. கொஞ்சம் கூட பேட்டர் எங்கேயுமே லீக் ஆகாது. நீங்கள் கையில் அழுத்துனா தான் பேட்டர் அந்த ஹோல் வழியாக வெளியே வரும். உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா எண்ணெயில் புளியறது ரொம்பவே ஈஸி. ஸோ பிகினர்ஸ் இது போல் செஞ்சு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.